வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறதுனால புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, வியாழக்கிழமை பிறந்தவங்க, தனுசு மீனராசிக்கார நேயர்கள், வடக்கு பார்த்த வாசலோட வீட்டில் குடியிருக்கிறவங்க, சொந்த வீடோ வாடகை வீடோ, 3, 12, 21, 30 தேதியில பிறந்தவங்க, இவங்க எல்லாரும் பிடிச்ச சாமிக்கு கோயிலில் போய் நெய் விளக்கு ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க. பணம் வரவு சிறக்கும், வீண் செலவுகள் குறையும். எப்படி இருக்க போகிறது வியாழக்கிழமைங்கிறத இப்ப பார்க்க போறோம். மேஷராசிக்கார நேயர்களை கொஞ்சம் நிதானமா இருக்கணும். அசட்டு தைரியத்தினால ஏமாந்து போக வாய்ப்பு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சௌமியனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 4, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மனோதிடம், பெருந்தன்மை, தாராள மனப்பான்மை, இதெல்லாம் உங்களுடைய பலம். அது இருக்கு, ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். நல்ல நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே பிரமாதம். அனுகூலமான எண் 7, 9, அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பொறுமை, தேவையற்ற வம்பு வரும், பிரச்சனை பெருசாகும், பேச்சினால சிக்கல் வரும். தப்பிக்கிறதுக்கு கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏத்துனா அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துனா, ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுனா அல்லது சொல்லிக்கிட்டே இருந்தா தப்பிச்சுக்கலாம். ஓம் உஷாதேவியே போற்றி. அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கோங்க. அனுகூலமான எண் 3, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. கடகராசிக்கார நேயர்களை, ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனா ஒரு சந்தோஷம் நிம்மதி குறைவா இருக்கு. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்ப சிவபெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் சாமிநாதனே போற்றி அல்லது முருகப்பெருமான நினைச்சுக்கிட்டு சொல்லுங்க, தப்பிச்சுக்கலாம். மன நிம்மதி அதிகமாகும், தேவையற்ற பயம் குறையும், சஞ்சலம் குறையும். கோயிலையும் வீட்டிலையும் நெய் விளக்கு மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 2, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், ஜெயிக்கிறீர்கள். பெண்களுக்கு என்ன முன்னேற்றம், சந்தோஷம் அதிகமாகும், வாழ்க்கை வளமாகும், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும். அனுகூலமான எண் உங்களுக்கு 3, 7, அனுகூலமான திசை கிழக்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், காரியம் சிறப்பாகும், ஜெயிப்பீர்கள், வெற்றி அதிகம். தூரத்திலிருந்து நீ செய்து உண்டு, பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் உண்டு, நல்ல நாளா இருக்கும், கலகறீங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்தோஷம். அனுகூலமான எண் 4 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே சந்திராஷ்டமம். அசை உணவு கூடாது. கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில விளக்கேற்றணும், நெய் விளக்கு. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், இல்லை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ முருகப்பெருமான நினைக்கணும். ஓம் தெய்வானையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய உலையில உருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறது கவனம். அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் கிடையாது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உடலளவு ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆனால் உடல்நலத்துல பாதிப்பு இருக்கு, வரவு செய்யும். வண்டி ஓட்டுறது கவனம். அசைவ உணவு வேண்டாம், அளவா சாப்பிடுங்க. புதிய வகை உணவு வேண்டாம். கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 107 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க. அப்போ சிவபெருமான நினைங்க. ஓம் வைத்தீஸ்வரனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். அனுகூலமான எண் உங்களுக்கு 5. அனுகூலமான திசை கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம், ஜெயிப்பீர்கள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் புத்தி கூர்மை, மனோதிடம் இருக்கு, பிரமாதம், வெற்றி. அனுகூலமான எண் 1 4. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் மஞ்சள் நீலம். மகர ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான தினம். அறிவு தெளிவா இருக்கு, மனசு திடமா இருக்கு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு 2 6. அனுகூலமான திசை கிழக்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே சிறப்பான நாள், பிரமாதமான வாழ்க்கை, சந்தோஷம். பிடிவாதம், விடாமுயற்சி ஜெயிக்கிறது. அனுகூலமான எண் உங்களுக்கு 1 3. அனுகூலமான திசை கிழக்கு தெற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு, காரியம் சிறப்பா நடக்கும். பெருந்தன்மை இருக்கு, தைரியம் இருக்கு, புத்தி கூர்மை இருக்கு, மனோதடம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு. அனுகூலமான எண் 5 6. அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இன்று நல்ல நேரம் இல்லை அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.